இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுடைய ஐஐஎஃப்சியும் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தினுடைய விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து இயக்குனர் எம்எம் பாரதி ராஜா அவர்களுடைய கொண்டாட்டத்தை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இந்த இனிய விழாவிற்கு இயக்குனர் அமீர் அவர்களும் புரட்சி நடிகர் சத்யராஜ் அவர்களும் கடலோர கவிஞர் கதாநாயகி ரேகா அவர்களும் இங்கே வருகை தந்து இன்றைய எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் இந்த இந்த விழாவை துவக்கியிருக்கிறோம் இந்த விழா தொடர்ந்து ஐந்து நாட்கள் இதே சிவாலயா அரங்கத்திலே நடைபெற இருக்கிறது தினமும் இரண்டு பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய இரண்டு திரைப்படங்கள் திரையப்பட இருக்கிறது முதல் படமாக இன்றைய தினம் கடலோர கவிதைகள் திரையிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது மதியம் ஒரு திரைப்படம் அப்படி தொடர்ந்து ஐந்து நாட்கள் பாரதிராஜா அவர்கள் இயக்கிய பத்து படங்கள் இங்கே திரையிடப்பட இருக்கிறது சென்ற வருடம் பாலு மகேந்திரா சார் அவர்களுடைய இதை அவருடைய இயக்குனர் இதுவை கொண்டாடினோம் அதுவும் வேல்ஸ் பல்கலை தான் நடைபெற்றது அதற்கு இசை ஞானி இளையராஜா அவர்கள் வந்து சிறப்பித்தார் இன்றைய தினம் இன்னும் நிறைய கலைஞர்கள் இயக்குநர்கள் எல்லாம் இந்த ஐந்து நாட்களும் இங்கே வருகை தர இருக்கிறார்கள் நம்முடைய வேல்ஸ் பல்கலைக்காரம் மட்டுமல்ல அருகில் உள்ள அனைத்து கல்லூரிகளும் உள்ள விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய மாணவர்கள் எல்லாரும் இங்க கலந்து கொண்டு இருக்கிறார்கள் இல்ல அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது ஏன்னா இப்ப படிக்கிற மாணவர்கள் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வந்து உடனே காலேஜில் சேர்ந்துடுறாங்க அவங்களுக்கு பதினாறு வயசு தான் இருக்கும் பதினாறு பதினேழு வயசு அவங்களுக்கு வந்து அவரை பத்தி தெரிஞ்சிருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இல்லை அதனால அதை வந்து நம்ம ஒரு எடுத்துக்க கூடாது அதே வந்து ஒரு ஃபைனல் இயர் பசங்க பிஜி பசங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அவரை பத்தி நல்லா தெரியும் அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் வந்து இன்றைக்கும் இருந்துக்கிட்டு அவர் ஏக்கறது மட்டும் இல்ல இன்னைக்கு வந்து பெரிய நடிகராகவும் நடித்தும் கொண்டு இருக்கிறாரு அவருடைய இதை கொண்டாடும் போது நாங்கெல்லாம் அதுல ரொம்ப மகிழ்ச்சி அடையும் இல்ல விஷுவல் கம்யூனிகேஷன் கேட்டதா சொல்லல யாரோ ஒரு மாணவர்கள் கேட்டதா சொல்லியிருக்காங்க மாணவர்களுக்கு நிச்சயமா சினிமாக்காக தான் அவங்க வந்து படிக்கிறாங்க அவங்களுக்கு கண்டிப்பா எல்லார பத்தியும் தெரியும் யாராவது ஒரு மாணவர் கேட்டு இருக்கலாம் இல்ல இப்போ வெற்றிமாறன் சார் வந்து ஒரு படம் இப்போ இயக்க இருக்கிறாரு அந்த படம் முடிஞ்ச உடனே அடுத்த படம் வந்து வட சென்னை டு தனுஷ் நடிக்கிறதுல வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் தயார் நீங்க சினிமா அது வேற காலம் இது வேற காலம் அதாவது ஸ்டுடியோவில் எடுத்துட்டு இருந்த மூவியை வந்து வெளியே லொக்கேஷனில் எடுத்தவர் பாரத ராஜாங்க இன்றைக்கும் வந்து நிறைய இயக்குநர்கள் அந்த மாதிரி எடுத்துட்டு இருக்கிறாங்க அதெல்லாம் அவருடைய அவரை பார்த்து வந்த இயக்குனர்கள் தான் நான் சொல்கிறேன் கேட்குற மாதிரி ஏன் இன்னைக்கும் நிறைய பாட்டு கேட்குற மாதிரி இருக்குங்க அது எப்படி மறக்கற மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது எவ்வளோ பாடல்கள் இன்றைக்கும் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு ஏன் நான் எடுத்த ஒரு படம் வீட்டி கேன்னு ஒரு படம் கௌதம் மேனன் டைரக்ட் பண்ணார் அந்த மல்லிப்பூ சாங் வந்து எவ்வளோ ஃபேமஸ் ஆகிருக்கு அதனால் நிறைய படங்கள் நிறைய பாடல்கள்லாம் ஃபேமஸ் ஆகிட்டு தான் இருக்குது ஏன்னா நான் இப்பதான் மியூசிக் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறேன் வெயில்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் வெயில்ஸ் மியூசிக் இன்டர்நேஷனல் சொல்லிட்டு அதனால நிச்சயமா நல்ல பாடல்கள் வரும் என்று எதிர்பார்க்கிறேன்